அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் புதிய வீடு வாங்கப் போகும் ராசிகள் யார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குறிப்பாக புத்தாண்டு வரும்போது எல்லோரும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி ஆவலாக கேட்க எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பல கிரகங்களின் பெயர்ச்சிகளால் முக்கிய மாற்றங்கள் ஏற்படுத்தும் ஆண்டாக இருக்கிறது. சில ராசிகளுக்கு ஒரு திருப்பு முனையான ஆண்டாகவும் திகழ்கிறது. குறிப்பாக சில ராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, சொத்து, தங்கம் போன்றவற்றில் பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அந்த மகத்தான வாய்ப்புகளை பெறப்போகும் ராசிகளை பற்றித்தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு துலாம் ராசியினருக்கு மிக சாதகமான காலம் என்றே சொல்லலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை ராஜ வாழ்க்கை தான் இந்த ஆண்டு. சொந்த வீடு வாங்குவதோ புதிய வீடு கட்டுவதோ இந்த ஆண்டு கண்டிப்பாக இவர்களுக்கு சாத்தியமாகும். நிலம், வீடு போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யும் சூழல் இவர்களுக்கு உருவாகிறது என்றால் மகிழ்ச்சிகரமானதுதான். சனி பகவான் குறிப்பாக ஆறாவது வீட்டில் இருப்பதனால் ஏற்கனவே இருந்த தடைகள் முழுவதும் அகலும். பழைய வீட்டை மாமரத்து அதாவது மராமத்து செய்தல் அல்லது புதிய வீட்டுக்கு குடிபெயர்வது போன்ற நேர்மறையான மாற்றங்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு நிகழ அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கின்றன. துலாம் ராசியை பொறுத்தவரை நீதி நியாயமுடன் செயல்பட்டால் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமைய அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. துலாம் ராசியினர் தேவையில்லாமல் எந்த பிரச்சனையிலும் சென்று மாட்டிக்கொள்ள வேண்டாம். குறிப்பாக சண்டை சச்சரவுகளிலும். அடுத்ததாக ஜாமீன் கையெழுத்தோ ஏதேனும் ஒரு திருமணம் நடைபெற்று கொண்டால் இந்த பெண்ணை இவர்களுக்கு கொடுங்கள், அவன் சரியாக பார்த்து கொள்வான், அப்படி இல்லை என்றால் நானே முழு பொறுப்பு என இந்த மாதிரியான தேவையில்லாமல் ஒரு மூன்றாவது மனிதர் கூட்டத்தில் போய் மாட்டிக்கொள்வதென்பது மிக தவறான செயலாகும். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருந்தால் இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக இருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கின்றன. அடுத்தபடியாக மகரம் ராசி நண்பர்கள். மகர ராசி பொறுத்தவரை இந்த ஆண்டு கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கின்றன. மகர ராசினர் இந்த ஆண்டு எதிர்பாராத பணவரவின் மூலம் சொத்துக்களை வாங்கி கண்டிப்பாக குவிக்கப் போகின்றனர். வாடகை வீட்டில் இருந்தவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஏற்பட்டு சொந்த வீட்டுக்கு மாறக்கூடிய அற்புதமான தொழில் அமையும். கடந்த ஆண்டுகள் சொத்து வாங்க முயன்று தோல்வியுற்ற மகர ராசி நண்பர்கள் இப்போது கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள் மகர ராசி நண்பர்கள். மகர ராசியை பொறுத்தவரை உழைப்பிற்கு பெயர் பெற்றவர்கள். இவர்கள் மன அமைதியுடன் அழகான வசீகரத்தன்மையை கொண்டு செயல்படக்கூடிய அற்புதமான மனிதர்கள் ஆவார்கள். ஆகவே இந்த ஆண்டு சற்று பேச்சாற்றலை அதிகப்படுத்தி உங்களுக்கு வரக்கூடிய வேலை வாய்ப்புகளை முன்னெடுத்து கொண்டு அதனால் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு அமோக செல்வ வளம் அதிகரிக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. மகர ராசியினர் இந்த ஆண்டு எதிர்பாராத பணவரவின் மூலம் சொத்துக்களை வாங்கி குவிக்கப் போகிறீர்கள். அடுத்ததாக கும்பராசி நண்பர்கள். கும்பராசியை பொறுத்தவரை உங்களுக்கான ஆண்டு இந்த ஆண்டு இருக்கின்றன. சனி பகவான் கும்பராசியில் நான்காவது வீட்டில் வீடு தாயகம் இருப்பதனால் அசையா சொத்துக்களை சேர வழிவகுக்கிறார். ஏற்கனவே நிலம் இருந்தால் அதில் வீடு கட்டுவதற்கான சிறந்த திட்டங்கள் வகுக்க இது சிறந்த நேரம். கிரகங்களின் நிலை முழுவதும் சாதகமானதாக இருப்பதனால் இந்த ஆண்டு கண்டிப்பாக சொத்துக்களை உருவாக்க, அதாவது சொத்துக்களை உங்கள் பெயரில் சேமிப்பீர்கள். எந்த சொத்தாக இருந்தாலும் அதனை நிலையாக பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பணம் அனைவரும் தான் சம்பாதிக்கின்றனர். அதனை உள்ளங்கையில் இருக்க பிடிப்பவனே பணக்காரராக மாறுகிறான். அந்த வகையில் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் அதனை இருக்க பிடிக்கக்கூடிய சூட்சுமத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். கும்பராசியை பொறுத்தவரை இந்த ஆண்டு அனைத்து சொத்துகளும் இவர்களுக்கு வர அதிகப்படியான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கின்றன. ஆகமையால் அமைதி காத்து எந்த சண்டை சச்சரவுகளிலும் ஈடுபடாமல் எதை அடக்காவிட்டாலும் நாவை அடக்க வேண்டும். அமைதியுடன் செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி அமையும். எந்த தொழில் வேண்டுமானாலும் தொடங்கலாம். வேலை வாய்ப்புகள் அமோகமாக இருக்கின்றன. கூட்டுத் தொழிலில் அமோக வளர்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றன. குறிப்பாக திருமணம் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள் மற்றும் வீடு வாங்க முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்கள், சொத்து பிரச்சனையில் மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு நல்ல விதமான காலமாக இந்த காலம் அமைப்பெறுகிறது. குறிப்பாக வீடு வாங்கக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த கும்பராசி நண்பர்கள் அமைதியுடன் பரம்பொருள் விநாயகப் பெருமானை மனதில் நினைத்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். முழுக்க முழுக்க ஞானம், அதாவது ஞானத்தின் கடவுளான விநாயகர் எப்படி செயலாற்றுகிறார் அதுபோல இந்த சண்டை சச்சரவும் ஈடுபடாமல் அதனை அறிவிலேயே சாதித்து விட வேண்டும். அடுத்ததாக சிம்ம ராசி நண்பர்கள். சிம்ம ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதிகப்படியான ஆரம்பங்களை தரும். முக்கியமாக பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அண்ணன் தம்பி பங்கு வழக்கு அசையாமல் சண்டை சச்சரவுகள் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அந்த சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து அவை உங்கள் கைக்கு வரும்போது ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்வை அமையும். வீடு வாங்க யோசித்திருந்தால் இந்த ஆண்டு உங்கள் கனவு கண்டிப்பாக நூறு சதவீதம் நனவாக அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. வருமானம் அபரிமிதமாக இருப்பதனால் விலையுயர்ந்த சொத்துக்களை கூட எளிதாக வாங்க முடியும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக சிம்மராசியை பொறுத்தவரை வீடு வாங்கக்கூடிய யோகம் அமோகமாக இருக்கிறது. திருமண தடையில் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்தவர்கள், வேலை இல்லாமல் தத்தளித்து கொண்டிருந்தவர்கள், கடன் பிரச்சனையில் ஒளிந்து கொண்டிருப்பவர்கள், இவர்களெல்லாம் இந்த ஆண்டை பயன்படுத்தி கொண்டு மாபெரும் செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டு இருக்கின்றன. குறிப்பாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகப்படியாக இருக்கின்றன. இறுதியாக மேச ராசி நண்பர்கள், மேச ராசியினருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பண ரீதியாக மிகவும் ஒரு வலுவான காலமாகும். நீண்ட காலமாக இருந்த கடன் மற்றும் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். வங்கி இருப்பு சற்று அதிகரிக்கும். வீட்டு கடன் எளிதாக கிடைக்கும். குடும்ப சொத்துகள் உங்களுக்கு சாதகமானதாக முடிவடையும். இந்த ஆண்டு இந்த ஆண்டு அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது எதிர்காலத்திற்கு வலுவான அடித்தளம் உங்களுக்கு அமைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கின்றன. மேச ராசியை பொறுத்தவரை திருமணம் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருப்பவர்கள், திருமணம் ஆகியும் ஆண் குழந்தை பிறக்காமல் வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அடுத்ததாக திருமண தடையால் பாதிக்கப்பட்டு நிறைய பெண்கள் பார்த்து புரோக்கருக்கு பணம் கொடுத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அனைவர்களுக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு நல்ல விதமான காலமாக அமைகிறது. வேலையில் வலுவான மற்றும் பேச்சாற்றலுடன் செயல்பட வேண்டும். பயத்தை ஒதுக்கி வைத்து எதையும் நேராக நின்று நம்மை விட எவரால் முடியும் என்று ஒரு மன தைரியத்துடன் செயல்பட்டீர்கள் என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டாகும். மேச ராசியை பொறுத்தவரை பயத்திற்கு பெயர் பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த செயலை செய்தாலும் சற்று பயத்துடனே செய்வார்கள். ஆகமையால் பயம் வேண்டாம். இந்த ஆண்டு உங்களுக்கான ஆண்டு. அனைத்தும் உங்களுக்கு வசமே இருக்கிறது. ஆகமையால் இந்த ஆண்டில் எந்த வேலை செய்தாலும் அது இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கின்றன. ஆகமையால் பரம்பொருள் விநாயகப் பெருமானையும் பரம்பொருள் சண்முக முருகப்பெருமானையும் வழிபட்டால் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.